தண்ணீரை கடக்கும் போது நீர் எங்களோடு இருக்கிறீரப்பா. ஹல்லேலூயா. அக்கினியில நடக்கும் போது ராஜா நீர் எங்களோடு இருக்கிறீரப்பா. நாங்கள் மூழ்கி போவதில்லை, நாங்கள் எரிந்து போவதில்லை ஆண்டவரே. ஹல்லேலூயா. நீர் எங்களை மறவாதபடியால், நீர் எங்களை எப்பொழுது நினைத்து கொண்டிருக்கிறபடியால், உம்முடைய உள்ளங்கள் எங்களை வரைந்து வைத்திருக்கிறபடியால் ஹல்லேலூயா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு இருக்கிறீர், நீர் எங்களோடு இருக்கிறீர். ஹல்லேலூயா. எவ்வளவு பெரிய போராட்டமா இருந்தாலும், எத்தனை பெரிய பிரச்சனையா இருந்தாலும், ஓ விட்டு விட்டு போகிற தேவன் இல்ல. ஓ கடைசி வரையிலும், ஓ உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்று வாக்கு பண்ணின தேவன் எங்களோடு இருந்து எங்களை நடத்துகிறவரா இருக்கிறீரப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சூழ்நிலைகள் எதிர்மறையா இருந்தாலும் என் கர்த்தர் எங்களோடு இருக்கிறபடியால் ஓ இல்லாததை இருக்க வைக்கிற தேவன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா உமக்கு நன்றி செலுத்துகிற ராஜா. அன்றைக்கு கானா ஒரு கல்யாண வீட்டுல கூட ஓ இன்னும் வேலை இன்னும் வரவில்லை என்று சொன்ன போது அப்பா அந்த அம்மா சொன்னாங்களே ராஜா, அவர் என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கன்னு சொன்ன போது ஓ அங்கே அற்புதத்தை பார்க்க முடிந்தது, அங்கே அதிசயத்தை பார்க்க முடிந்தது. ஓ கர்த்தர் என்ன சொல்கிறாரோ அதன்படி நாம செய்யும் போது ஓ சாமுவேல் சொன்னது போல ஓ கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று அவருடைய பாதத்தில் அமர்ந்திருக்கும் போது அப்பா நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் பரிசுத்தாவினர் கடைசி காலத்துல நின்று கொண்டிருக்கிறோம்ப்பா, கடைசி நாட்களில் நின்று கொண்டிருக்கிறோம்ப்பா. ஆவியானவரே துதிக்கிறோம் ராஜா. அன்றைக்கு 38 வருடமா அந்த வியாதிப்பட்டவன் ஆண்டவரை அந்த பெதஸ்தா குளத்தின் கரையிலேயே இருந்தா ஏசப்பா. ஆண்டவரே என்னை தூக்கி கொண்டு போய்விட யார் வருவான்னு என் பரிசுத்த ஆவியானவரே அப்பா நீங்க சொன்னீங்க, நீ எழுந்து நட, நீ எழும்பு, நீ எழும்பு. ஆண்டவரே துதிக்கிற ராஜா. அப்பா அவனை நீங்க தூக்கி விட்டீங்கன்னு பார்க்கல ஆண்டவரே. அப்பா சோதர ராஜா, நாங்க எழும்பும் போது ஆண்டவரே துதிக்கிறோம்ப்பா. என் ஊழியத்துக்காக நாங்க எழும்பும் போது, எங்க குடும்பங்களுக்காக நாங்க எழும்பும் போது ஆண்டவரே துதிக்கிற ஏசப்பா. அன்றைக்கு ஒரே ஒரு எஸ்தர் எழும்பும் போது நான் செத்தாலும் சாகிறேன்னு சொல்லி எழும்பும் போது அந்த யூத ஜனங்கள் பாதுகாக்கப்பட்டாங்க. ஆண்டவரே துதிக்கிற ராஜா. அங்கே ஒரு எழுப்புதலை பார்க்க முடிந்தது. என் தாவீதின் குமாரனே அப்பா துதிக்கிறேன். அப்பா இங்க இருக்கிற ஒவ்வொருவரும் எழும்பினாலே போதும் ஆண்டவரே துதிக்கிறேன். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியும் அவன் சொல்லியிருக்கிறீர். ஹல்லேலூயா. எழும்பணும் ஆண்டவரே, உமக்காக எழும்பணும் ஆண்டவரே. ஓ என் ஜனங்கள் அழிந்து கொண்டிருக்கிறார்களே, நான் யாரை அனுப்புவேன் சொல்லியிருக்கிறீர் அப்பா. ஹல்லேலூயா. உமக்கு நாங்க நன்றி செலுத்துகிறோம் ராஜா. என் ஜனங்கள் எழும்பணும், நாங்க எழும்பணும், முதலாவது நாங்க எழும்பணும். என் சபை வெறுமையா கிடக்குதே, என் ஊழியம் வெறுமையா கிடக்குதே, எங்களை நம்பி தான் இந்த பொறுப்பை தந்திருப்பீங்க. ஹல்லேலூயா. பாடல் பாடுதமே, நீர் எங்களை நம்பி தந்த பொறுப்பை உம்முடைய வருகை வர காத்துக் கொள்வனு அப்பா. சோதர ஆண்டவரே, எங்களுக்கு கொடுத்த அந்த தரிசனங்களை நாங்க நினைவு கூறுகிறோமா? எங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை நினைவு கூறுகிறோமா? இந்த ஊழியத்தை குறித்த வாக்குத்தத்தங்கள், இந்த ஊழியத்தை குறித்த நினைவுகள், அந்த தரிசனங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் பொய் சொல்ல மனிதன் இல்ல, மனமாற மனுபுத்திரன் இல்ல. ஹல்லேலூயா. வெறுங்கையாய் போவோமா? வெறுங்கையா அவர்கிட்ட போவோமா? ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. திரளான ஆத்துமாக்களோட போவோமா? சிந்திக்கணும், ஒவ்வொருவரும் சிந்திக்கணும். சிறு கூட்டமா இருந்தாலும் தேசத்தை அசைக்க முடியும். அந்த குளத்து கரையில இருந்தது போல நாமளும் ஒவ்வொரு நாளும் சமூகத்துல இருக்கிறோம், அவருடைய பக்கத்துல தான் இருக்கிறோம். யார் என்ன தூக்கி விடுவா? யார் எனக்காக ஜெபிப்பா? யார் எனக்காக உபவாசம் இருப்பா? யார் எனக்காக காத்திருப்பான்னு இருக்கிறோம். நாம எழும்பணும், நாம எழும்பணும். ஹல்லேலூயா. ஒவ்வொரு வாரம் ஆராதனை அதுக்கு தான். கர்த்தர் உறவாடுகிறார், நம்ம நடுவில் அவர் அசைவாடுகிறார், ஒவ்வொருத்தர் பக்கத்தில் அவர் நிற்கிறார். அவர் உங்களை தூக்கி விட மாட்டார். நீங்க எழும்பணும், நீ எழும்புன்னு சொல்வார். லாசருவை பார்த்து சொன்னாரே, 4 நாள் கழித்து நாறி போன அந்த லாசருவை பார்த்து சொன்னாரே, நீ எழும்பு, நீ வெளியே வா. ஹல்லேலூயா. உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. ஒவ்வொருவரும் எழும்பும் போது ஓ செத்துர வளரத அரிச அரிக்கர வளர வளரவா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிற ராஜா. அப்பா எழும்பி பிரகாசிக்கும் போது ஆண்டவரே, நாங்க எழும்பும் போது எங்களை பிரகாசிக்க பண்ண நீர் வல்லமையா இருக்கிறீர். நாங்க எழும்பும் போது ஓ கனி கொடுக்க வைக்க நீர் பெரியவரா இருக்கிறீர் அப்பா. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். என் வீடு போதும், நான் போதும், என் பிள்ளைகள் போதும் இராதபடி ஊழியங்களுக்காக, தேசத்துக்காக, ஓ பக்கத்து வீட்டு அடுத்த வீட்டு ஜனங்களுக்காக எழும்பணும் ராஜா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும் ஆண்டவரே. உம்முடைய ஜனங்கள் அறியணும் ராஜா, ரட்சகரை தேடணும் ராஜா. ஆமென் ஆண்டவரே. நாங்க உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்கள் பாடல் பகுதியில் நீர் இறங்கி வந்தீரப்பா. ஓ கடைசி நாட்கள் ஆண்டவர், மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன்னு சொல்லி இருக்கிறீர் ஆண்டவர். ஓ உம்முடைய ஆவி அளவில்லாம ஊற்றப்பட்டு கொண்டு இருக்கிறது ஆண்டவரே. வானம் திறக்கப்பட்டு இருக்கிறது. ஓ என் ராஜாவோட மகிமை இந்த இடத்துல அளவில்லாம ஊற்றப்படுகிறது. ஓ 2 பேர் 3 பேர் இருந்தால் என் கர்த்தர் ஆண்டவர் நீர் நீதி உள்ளவர் அப்பா. உங்க மகிமை அளவில்லாமல் இறங்கி கொண்டிருக்கு. ஒரு ராஜா உமக்கு நன்றி ஆண்டவர்.